ஜாதகம் அருமையா வேலை செய்யும். செவ்வாய் நல்லா வேலை செய்வார், சனி நல்லா வேலை செய்வார். வீரபத்ரா எங்க இருந்தாலும் வீரபத்ரா போய் கும்பிட்டுவாங்க. உங்க ஜாதகம் தைரியத்தை அதிகப்படுத்தி உங்க மன வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு கோழை இல்லாமல் சுபிட்சமா வாழ்றதுக்கு வீரபத்திர கும்பிட்டுவாங்க. அந்த வீரபத்திர நீங்க கும்பிடும் போது உங்களுடைய ஜாதகத்துல என்னைக்கு நீங்க கும்பிடணும் அப்படின்னா, வீரபத்திர கும்பிடும் போது மாசி மாசத்துல பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க வீரபத்திர கும்பிட்டு வாங்க, உங்க ஜாதகம் அருமையா வேலை செய்யும். ஏன்னா அந்த மாசி மாசத்துல கும்ப மாசம், அது வந்து கும்பத்துல சூரியன் இருக்கும், அதுல பூச நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு வீரபத்தருக்கு தைரியம் அதிகமான முறையில் பிரபஞ்சத்திலிருந்து அதிக பவர் வைப்ரேஷன் இருப்பதனாலையும் அதோட வீரியம் தைரியத்தை கட்டுப்படுத்த முடியாத ஆதிக்கம் இருக்கும் போது நம்மளுக்கு அது கிடைக்கும். அன்னைக்கு நீங்க அதை செய்துட்டு வாங்க, உங்க ஜாதகம் ரொம்ப பிரமாதமா வேலை செய்யும். ஐயா, இது எல்லாமே அந்த காலத்துல எல்லா கடவுளையுமே ஒவ்வொரு ஜாதகத்துக்காரும் இதை கையாண்டாங்க. காலம் போற போக்குல வேகம் போற போக்குல எல்லாமே மாறுபட்டு போச்சு. அதனால சில பேர்த்துக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க வீரபத்திர போய் கும்பிட்டு வரோன்னு நம்ம ஒரு இந்த பதிவை கேட்கறவங்க அவங்க ஊர்லயும் கூட வீரபத்திர சாமி இருக்கும். ஓ, இத்தனை நாளா நம்மளும் கூட அது தெரியாம போச்சு அப்படின்னு நினைச்சிட்டும் கூட இனிமேல் வீரபத்திரருக்கு நீங்க ஒரு பூஜை பண்ணி உங்க ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு மாசி மாசத்தன்னைக்கு ஒரு திருவிழா நடத்தும் போது ஒரு அபிஷேகம் பண்ணி நீங்க கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வீரம் உங்களுக்கு வந்து ஜாதகத்துல வந்து சேரும். இதை செய்து பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். இந்த வீரபத்தருடைய சக்தி உலகத்தவே காவல் காக்கக்கூடிய தெய்வம். உங்க ஜாதகத்துல செவ்வாய் ஒரு ஜாதகத்துல நீசமா இருந்தாலோ இல்ல அந்த செவ்வாய் பகவற்று போனாலோ அந்த செவ்வாயினால் நம்மளுக்கு அந்த தாக்கங்கள் இருந்தாலோ இல்ல ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தாலோ வீரபத்திர கும்பிட்டு வந்தால் எந்த தோஷமும் பாதிக்காது. இத மாசி மாசத்துல பூச நட்சத்திரத்துல கடகராசியில சந்திரன் போகும்போது இதை கும்பிட்டு வாங்க. இத இதை குறிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு தடவை தான் வரும் வருஷத்துல. மாசி மாசம் பூச நட்சத்திரம் கடக ராசியில் சந்திரன் கடகத்தில் இருக்கும் போது கும்பிட்டு வாங்க, மனசு மன நிறைவு. இதை செய்துட்டு வாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர். நன்றி, வணக்கம்.